In the serene village of Sempatti, a young boy named Adi discovers the speaking abilities of a mystical white goat, which guides him on a journey of faith and self-awareness, revealing true wealth through spiritual enlightenment. விசித்திரம் பேசும் வெள்ளைக்குட்டி. செம்பட்டி என்னும் மௌனங்கள் நிறைந்த கிராமத்தில் ஆதி எனும் சிறுவன் வசித்து வந்தான். அவன் எளிமையான குடும்பத்தில் பிறந்தாலும் விதியை எதிர்நோக்கும் நம்பிக்கையுடன் வளரும் அறிவுடையவன். நித்திய நீரோட்டம் போல அவன் பள்ளிக்கூட பாதையில் சிறிய வெள்ளைக்குட்டி அவனைத் தொடர்ந்து வந்தது. வெளிச்சமிழந்த ஒரு மாலை, காற்றின் கேட்டுத் தழுவ, வெள்ளைக்குட்டி திடீரென்று பேசத் தொடங்கியது. ஆதி நெஞ்சம் விவாதையில் சிக்கினால் இந்த மெல்லிய குரல் ஒரு தெளிவைக் கொடுத்தது. நீ எனக்கு உயிர்தானம் செய்தாய் என்றது குட்டி, என் சொரூபத்தை உணர்ந்து இசைந்த பாதையை ஏற்று செல்லவும் ஹூ. நம்.